இது வந்து ஜீவராசிகள் வணங்கக்கூடிய ஒரு சித்தர் ஐயா, ரொம்ப ராசியான ஐயா. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வருவோம். இது ஒரு பிரமாதமான ஒரு இடம். பிஸ்கெட்டு நாட்டு சக்கரை போடுறது ஒரு வகையான பரிகாரம். அதை பண்ணும்போது நம்ம கஷ்ட காலங்கள்லாம் தீர்வதாக நம்புகிறாங்க. நிறைய மக்கள் வர்றாங்க, நிறைய மக்கள் வந்து வணங்கிட்டு போகிறாங்க. சித்தர்களை வணங்கினாலே ஒரு பெரிய அற்புதம் நமக்குள்ள நடக்கும். தெய்வ செயல் எல்லாமே. அதனால் நீங்கள் கூட அந்த மாதிரி ஜீவராசிக்கு போடுங்க. காகம், எறும்பு இதெல்லாம் சாப்பிட்டா ஒரு புண்ணியம். அதெல்லாம் வாயில்லாத ஜீவராசிகள் தானே. வா ஐயா கிட்ட வா. ஐயா மக்கள் வர்றாங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு யாராவது.
நிறைய பேர் வந்து சொல்றாங்க, ஏன்னா வராங்க, பூஜை பண்ணுங்க.
ஆ சிறப்பு ஐயா.
வா.
டேய் எடுத்துக்கண்ணு.